Brooch Work-ன்னு சொன்னீங்கல்ல, ஸோ அதை பத்தி சொல்ல முடியுமா? அதுல என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு?
ஸோ Brooch Work-ன்னும் போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய மெட்டீரியல்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். கிளாத் வச்சும் பண்ணலாம். இது எப்படி ஆரி ஒர்க்குன்றது ஒரு மார்க்கெட்டா இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கோம், அதே மாதிரி ப்ரூச்சஸ் ஒர்க் இப்போ ஒரு மார்க்கெட்டா ட்ரெண்ட்ல வந்து போயிட்டு இருக்கு. எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியா வேணும் அப்படின்னா இப்போ ஆரி ஒர்க் ஸ்டைல்லேயே ஃபுல் ஸ்லீவ் வந்து கவர் பண்ற மாதிரி ப்ரூச்சஸ் கூட இப்போ ஃபுல்லாவே வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ நம்மளோட ஐடியா தான். இப்போ நான் வந்து மேக்ஸில பண்ணிருக்கேன். இப்போ நம்ம சல்வார்ல பண்றோம் அப்படின்னா ஒன் சைட் பேட்டர்ன்ல பண்ணோம்னா நம்ம இப்போ எப்படி நான் என்னோட ஷாலை வந்து நான் பேர் பண்ணிக்க போறேன்ற மாதிரி இப்போ நான் ஒன் சைட்ல என்னோட ஷாலை வந்து பேர் பண்ணிக்க போறேன்னா இப்போ நான் ஒன் சைட் டிசைன் மாதிரி மட்டும் போட்டுக்கலாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நான் சாரி போட்டிருக்கேன் இல்லையா, இப்போ இந்த பிளவுஸ்ல நான் Brooch Work பண்றதா இருந்தா எங்க பண்ணா நல்லா இருக்கும்?
இப்போ Brooch Work-ல நீங்க ஆல்ரெடி எண்ட்ல வந்து பாம் பாம் வச்சிருக்கீங்க. இப்போ உங்களோட ரைட் சைட் ஷோல்டர் வந்து இப்போ பிளெயினா இருக்கு. ஸோ இங்க நீங்க ரைட் சைட் ஷோல்டர் எனக்கு சிம்பிளா நீட்டா வேணும்னா இங்க மட்டும் நீங்க வந்து ப்ரூச் ஆட் பண்ணிக்கலாம். இல்ல கொஞ்சம் ஹெவியா வேணும் அப்படின்னா உங்களோட பார்டர் இருக்குல்ல, அந்த ஸ்லீவோட பார்டர் மேல லைனா ஒரு லைன் மட்டும் நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ, பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்னு ஒன்று சொல்றாங்கல்ல, அது எப்படி?
பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ன்றது எப்படின்னா இப்போ உங்களுக்கு ஆர்ம்ஸ் வந்து பெருசா இருக்கு, பட் பைசப் நிறைய பேருக்கு இங்க பெருசா இருக்கும். எனக்கு பைசப் வந்து பெருசா தெரிய வேண்டாம் அப்படின்னா நீங்க பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆப்வியஸா அது உங்களுக்கு பெருசா தெரியும். அப்போ உங்களோட பைசப்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆயிடும்.
இந்த பட்டு சாரி மெட்டீரியல், சில்க் மெட்டீரியல் எல்லாம் கூட ஒரு மாதிரி பிளாசோ பேண்டோ இல்ல நார்மல் பேண்டோ வச்சுட்டு கோட்ஸ் தைக்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல முடியுமா?
அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லுக். இப்ப த்ரிஷா மேம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த பனாரசி பிரிண்ட்ல வந்துட்டு கோட்டும் நார்மல் அந்த பூட் பேண்ட்டும் வந்து நிறைய வந்து போட்டிருப்பாங்க. ஒரு ட்ரெண்டி லுக் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதோட மெட்டீரியல் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாஃப்ட் ஃபேப்ரிக்ஸ்ல வந்து பண்ண முடியாது. கொஞ்சம் ஸ்டிப் ஃபேப்ரிக்கா இருக்கும். நம்ம பட்டு சாரி எல்லாம் கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கும் பாத்தீங்களா, ஸ்டிஃபா இருக்க ஃபேப்ரிக்ல தான் வந்து நம்ம வந்து பண்ண முடியும். இப்ப குள்ளமா இருக்கவங்க வந்துட்டு எனக்கு இந்த பூட் இதை போடணும் அப்படின்னா ஹை வேஸ்டா வந்துட்டு இங்க போடுவாங்கல்ல, ஹை வேஸ்ட் பூட் பேண்ட் மாதிரி போட்டுக்கணும். அப்ப வந்து அவங்க கொஞ்சம் ஹைட்டா இருக்க மாதிரி காமிக்கும். நார்மலாவே நம்ம ஷார்ட்டா இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஹைட்டா தெரியணும்னா ஹை வேஸ்ட் பேண்ட் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அவங்க ஹைட்டா இருக்க மாதிரி வந்துட்டு தெரியும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட நம்மளோட ஃபேஷன் எக்ஸ்பர்ட் சஜி இருக்காங்க. வணக்கம் சஜி.
வணக்கம்.
ஸோ எப்படி போச்சு? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்.
சூப்பரா போயிட்டு இருக்கு இப்போ.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் உங்க காஸ்டியூம் பத்தி சொல்லிடுங்க. இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான காஸ்டியூம் போட்டிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இது பாத்தீங்கன்னா நார்மல் ரன்னிங் ஃபேப்ரிக் தான். இது ஒரு காப்பர் ஷேட்ல இருக்கிறதுனால அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி பண்ணிட்டு ஸோ சம்வாட் இது சிம்பிளா இருக்கு அப்படின்னு சொல்லி மோஸ்டா ஷார்ட் ஸ்லீவ்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஷார்ட் ஸ்லீவ் சிம்பிளா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு பிளேட்டட் எஃபெக்ட் மட்டும் கொடுத்துட்டு ஷோல்டர்ல வந்து ஒரு ப்ரூச் எஃபெக்ட். இப்போ ப்ரூச்சஸ் ஒர்க் நிறைய இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஸோ ரைட் சைட் ஷோல்டர்ல மட்டும் நம்ம வந்து ப்ரூச் ஒர்க் மாதிரி ஆட் பண்ணிருக்கோம்.
ஓகே, இப்போ அந்த ப்ரூச் ஒர்க்னு சொன்னீங்கல்ல, ஸோ அதை பத்தி சொல்ல முடியுமா? அதுல என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு?
ஸோ ப்ரூச் ஒர்க்குன்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய மெட்டீரியல்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். கிளாத் வச்சும் பண்ணலாம். இப்போ அதுக்குன்னே நிறைய மார்க்கெட், இப்போ எப்படி ஆரி ஒர்க்குன்றது ஒரு மார்க்கெட்டா வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கோம், அதே மாதிரி ப்ரூச்சஸ் ஒர்க் இப்போ ஒரு மார்க்கெட்டா ட்ரெண்ட்ல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் மாதிரி ரெடிமேடா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர், இந்த மாதிரி சாமியோட சாம்ஸ் எல்லாமே வந்து நிறைய இப்போ ட்ரெண்ட்ல வந்து கிடைக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம பிளவுசஸ்ல வச்சு போடலாம் நிறைய. ஸோ இப்போ பெயிண்டிங் பெயிண்டிங் ஒர்க்ஸும் இப்போ நிறைய ட்ரெண்ட்ல அப்கமிங்ல வந்துட்டு இருக்கு இப்போ பிளவுசஸ்ல. ஸோ பெயிண்டிங் கம் ப்ரூச்சஸ் பண்றாங்க, பேட்டர்ன் கம் ப்ரூச்சஸ் பண்றாங்க, இந்த மாதிரி அப்டேட் ஆயிட்டே இருக்கு.
ஓகே, இந்த ப்ரூச் ஒர்க் அப்படின்னு சொல்லும் போது இதை வந்து எந்தெந்த இதுல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்? லைக் சல்வார்னா சல்வார்ல எந்தெந்த இடம், பிளவுஸ்னா பிளவுஸ்ல எந்தெந்த இடம், அந்த மாதிரி சொல்லுங்க.
இப்போ ப்ரூச்சஸ் பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எப்படி ஆரி வந்து ஃபுல் நெக்கை கவர் பண்ணி போடுவோமோ, பட் ப்ரூச்சஸ் வந்து இப்போ எல்லாருமே அப்படி போடுறது இல்லை. ஏன்னா நமக்கு ரைட் சைடு வந்து பல்லு வந்துட்டு மறைஞ்சிரும் இல்லையா? ஸோ ரைட் சைட் ஷோல்டர்ல மட்டும் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. Then sleeves and right shoulder front நெக்ல மட்டும் இந்த மாதிரி ப்ரூச்சஸ் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியா வேணும் அப்படின்னா இப்போ ஆரி ஒர்க் ஸ்டைல்லேயே ஃபுல் ஸ்லீவ் வந்து கவர் பண்ற மாதிரி ப்ரூச்சஸ் கூட இப்போ ஃபுல்லாவே வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ நம்மளோட ஐடியா தான். இப்போ நான் வந்து மேக்ஸில பண்ணிருக்கேன். இப்போ நம்ம சல்வார்ல பண்றோம் அப்படின்னா ஒன் சைட் பேட்டர்ன்ல பண்ணோம்னா நம்ம இப்போ எப்படி நான் என்னோட ஷாலை வந்து நான் பேர் பண்ணிக்க போறேன்ற மாதிரி, இப்போ நான் ஒன் சைட்ல என்னோட ஷாலை வந்து பேர் பண்ணிக்க போறேன்னா இப்போ நான் ஒன் சைட் டிசைன் மாதிரி மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த சைடு ஆப்வியஸா எனக்கு வந்துட்டு மறையதா போகுது அந்த மாதிரி. இப்போ நான் சென்டர் மட்டும் பண்ணிக்க, நான் டபுள் சைடு என்னோட சல் ஷால் வந்து பேர் பண்ணிக்க போறேன்னா ஜஸ்ட் சென்டர் ஸ்ட்ரைட்ல மட்டும் ஏதாவது ப்ரூச்சஸ் ஒர்க் வந்து நான் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஷால் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா டபுள் சைட்ல ஒர்க் பண்ணிக்கலாம், இல்ல ஸ்லீவ்ஸ்ல மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்கோ, எதுக்கு நம்ம பேர் பண்ண போறோம்ன்றது பேஸ் பண்ணி இப்போ சில்க் சாரிக்கு நான் ஒரு ப்ரூச்சஸ் பண்ண போறோம் அப்படின்னா சாம்ஸ் நிறைய இப்போ இருக்கு. எலிஃபென்ட் சாம்ஸ், பீகாக் சாம்ஸ் அந்த மாதிரி எல்லாம் போகும்போது கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக் வந்துட்டு கொடுக்கும். இப்போ பிளாஸ்டிக் ஃபிளவர்ஸ்லாம் வச்சு நம்ம ப்ரூச்சஸ் பண்ணும்போது ஒரு ட்ரெண்டிங் சாரீஸ், டிசைனர் சாரீஸ் அந்த மாதிரி வந்து நம்ம ப்ரூச்சஸ் வந்து மேட்ச் பண்ணி டிசைன் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நான் சாரி போட்டிருக்கேன் இல்லையா, இப்போ இந்த பிளவுஸ்ல நான் ப்ரூச் ஒர்க் பண்றதா இருந்தா எங்க பண்ணா நல்லா இருக்கும்?
இப்போ ப்ரூச் ஒர்க்ல நீங்க ஆல்ரெடி எண்ட்ல வந்து பாம் பாம் வச்சிருக்கீங்க. இப்போ உங்களோட ரைட் சைட் ஷோல்டர் வந்து இப்போ பிளெயினா இருக்கு. ஸோ இங்க நீங்க ரைட் சைட் ஷோல்டர் எனக்கு சிம்பிளா நீட்டா வேணும்னா இங்க மட்டும் நீங்க வந்து ப்ரூச் ஆட் பண்ணிக்கலாம். இல்ல கொஞ்சம் ஹெவியா வேணும் அப்படின்னா உங்களோட பார்டர் இருக்குல்ல, அந்த ஸ்லீவோட பார்டர் மேல லைனா ஒரு லைன் மட்டும் நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரெடிஷ்னலா இருக்கிறதுனால ஒரு எலிஃபென்ட் சாம்னு வச்சுக்கோங்க. அந்த லைனா எலிஃபென்ட் சாம் வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு பார்டர் மாதிரி கிரியேட் ஆகி கொஞ்சம் ஹைலை ஹைலைட்டா காமிக்கோங்க.
ஓகே, பொதுவா ஸ்லீவ்ஸ் அப்படின்னும் போது நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதுலயும் இப்ப பாத்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து என்னென்னவோ ஸ்லீவ்ஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஸ்லீவ்ஸ்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு அதை பத்தி ஒண்ணு ஒண்ணா சொல்ல முடியுமா?
இப்போ ரொம்ப ட்ரெண்ட்ல போறது ஸ்கேலப். கொஞ்சம் கர்வ் கர்வ் கர்வா வரும் பாருங்க. அதிகமா ரொம்ப போறது வந்துட்டு ஸ்கேலப் போகும். அப்ப இப்ப நீங்க போட்டிருக்கீங்களே பாம் பாம் இந்த மாதிரி வந்துட்டு போகும். நெக்ஸ்ட் இப்ப பாத்தீங்கன்னா பெல் ஸ்லீவ்ஸ் நிறைய யூஸ் பண்றாங்க, லேயர் ஸ்லீவ்ஸ் வந்துட்டு யூஸ் பண்றாங்க.
நெக்ஸ்ட் கட் ஒர்க் ஸ்லீவ்ஸ் நிறைய யூஸ் பண்றாங்க. பேட்டர்ன்ஸ் நெட் யூஸ் பண்ணி இப்போ நிறைய பேர் வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேல நெட் வச்சு கீழே ஃபேப்ரிக், இல்ல கீழே நெட் வச்சு மேல ஃபேப்ரிக். ஸோ ஆரி ஒர்க்லயுமே வந்துட்டு நெட்டட்ல நிறைய வந்துட்டு யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி அப்கமிங்ல வந்துட்டே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரெண்ட்ல வந்து மாத்திக்கிட்டே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்னு ஒன்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி?
பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ன்றது எப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஆர்ம்ஸ் வந்து பெருசா இருக்கு, பட் பைசப் நிறைய பேருக்கு இங்க பெருசா இருக்கும். எனக்கு பைசப் வந்து பெருசா தெரிய வேண்டாம் அப்படின்னா நீங்க பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆப்வியஸா அது உங்களுக்கு பெருசா தெரியும். ஸோ அப்போ உங்களோட பைசப்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆயிடும். இல்ல அதே மாதிரி பைசப்ஸ் இருக்கவங்க வந்து எல்போ ஸ்லீவ்ஸ் மோஸ்டா யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ரொம்ப அப்படி கர்வா அவங்களோட ஸ்லீவ் வந்து காமிக்கும். ஷார்ட் ஸ்லீவ்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ ஆப்வியஸா அங்க ஒரு கட் இருக்க மாதிரி இருந்து அவங்களுக்கு ஸ்லீவ் வந்து பெருசா தெரியாது. ஸோ இது உங்களோட பாடி வந்து உங்களுக்கு ஹைலைட்டா தெரிய வேண்டாம் அப்படின்னா நீங்க பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ஸ் வந்து யூஸ் பண்ணணும்.
இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒண்ணு பயங்கர மெகா ஸ்லீவ் வந்து போடுறாங்க ஸ்லீவ்ஸ், இல்ல இந்த மாதிரி போடுறாங்க, இல்ல லென்த்தி ஃபுல் லென்த் கூட போடுறாங்க. சோ எது வந்து எப்படி அட்ராக்டிவா இருக்கும்?
எது அட்ராக்டிவ்னா அவங்க பாடி ஷேப்பை பொறுத்த வரைக்கும் தான் அது எப்படி அட்ராக்டிவ் ஆகுதுன்னு. அதான் சொன்ன மாதிரி இப்போ பைசப் அவங்களுக்கு அதிகமா இருக்குன்னா வந்து அவங்க ஷார்ட் ஸ்லீவ் பண்ணிக்கலாம். ஸோ சம்வாட் இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது காமிக்கும். ஸோ கொஞ்சம் ஷார்ட்டா இருக்காங்க அப்படின்னா வந்து நல்லா ஃபுல் மேக்ஸி மாதிரி போட்டு ஃபுல் ஸ்லீவ் வச்சு கொஞ்சம் ஹைட்டா இருக்க மாதிரி காமிக்கும். உங்களுக்கு நீங்க ஷார்ட்டா, நான் மோஸ்டா வந்து ஃபுல் ஸ்லீவ் நிறைய யூஸ் பண்ணல, கொஞ்சம் ஹைட்டா வந்து காமிக்கும். நம்ம ரெகுலரா யூஸ் பண்றது வந்து த்ரீ ஃபோர்த் யூஸ் பண்ணுவோம். நான் வந்து ரொம்ப ஃபேட்டா காமிக்கணும், என்ன ஃபேட்டா காமிச்சணும், ரொம்ப லீனா இருக்கு அப்படின்னா எல்போ ஸ்லீவ்ஸ் போடும்போது உங்களை இன்னும் கொஞ்சம் ஃபேட்டா காமிக்கும். அதே மாதிரி நீங்க பஃப் ஸ்லீவ்ஸ் யூஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேட்டா காமிக்கும். எனக்கு ஆனால் பஃப் ஸ்லீவ் யூஸ் பண்ணணும், பட் ஃபேட்டா காமிக்க கூடாது அப்படின்னா ஷோல்டர்ல மட்டும் இப்ப குட்டியா பஃப் வச்சுக்கிறாங்களா, இங்கெல்லாம் நார்மலா பிளெயினா இருக்கும், இந்த ஷோல்டர்ல மட்டும் ஒரு குட்டியா ஒரு பஃப் வரும், அந்த மாதிரி நீங்க வச்சுக்கலாம். நான் ஃபேட்டா இருக்கேன், எனக்கு பஃப் ஸ்லீவ் போடணும் அப்படின்னா இங்க மட்டும் நீங்க ஒரு பஃப் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணலாம் ஸ்லீவ்ஸ்ல.
நீங்க போட்டிருக்கிறது பஃப் கிடையாது, ஆனா ஷார்ட் ஸ்லீவ், அதுவும் மெகா ஸ்லீவ் மாதிரி இருக்கு.
ஆமா, இது பாத்தீங்கன்னா ப்ளீட்டட் ஸ்லீவ் தான், கேப் ஸ்லீவ் அப்படின்னு சொல்லுவோம்.
இதை பத்தி சொல்ல முடியுமா?
நார்மலா ஸ்ட்ரெயிட்டா இருந்தது அப்படின்னா அது நார்மல் ஸ்லீவ். இது வந்து கேப் ஸ்லீவ்னு சொல்லுவாங்க. சம்வாட் உங்களுக்கு இங்க அதிகமா இருக்கும், இங்க கம்மியா இருக்கும். சோ இதுல ப்ளீட்டட் மாதிரி, ப்ளீட்டட்ன்றது அந்த ஃபோல்டிங் எஃபெக்ட் இருக்கும், பட் தூக்கி இருக்காது. எனக்கு வந்து பஃப் ஸ்லீவ் மாதிரி இருக்கணும், ஆனா அதை தூக்கி என்ன குண்டா காமிக்க கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ப்ளீட்டட் ஸ்லீவ்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜம்ப் சூட்ஸ் வந்து நிறைய ட்ரெண்டாவே போயிட்டு இருக்கு. ஸோ ஜம்ப் சூட்ஸ் வந்து என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ்ல நம்ம நான் ரெடிமேட் கேட்கல, ஸ்டிச் பண்ணிக்கிறது கேட்கறேன்.
ஓகே, ஸோ ஜம்ப் சூட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த மாதிரி லுக் வந்து ஒரு பார்ட்டி வியருக்கு போட போறீங்களா, இல்ல ஒரு ரெகுலர் ஒரு சம்மர் வியரா யூஸ் பண்ண போறீங்களான்றது பேஸ் பண்ணி. இப்போ நீங்க ஒரு பார்ட்டி வியரா போட போறீங்க அப்படின்னா வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக் கொஞ்சம் பிளெயினா, இல்ல கொஞ்சம் எம்ப்ராய்டரி ஒர்க் அந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டா உங்களுக்கு காமிச்சிக்கிற மாதிரி. இல்ல சம்மர் சும்மா நான் வெளியே போறேன் பார்க்க கொஞ்சம் கூல் லுக் மாதிரி வேணும் அப்படின்னா காட்டன்லயே பிரிண்டட் டைப்ல உங்களுக்கு ஃபேப்ரிக் இருக்கும். அந்த மாதிரி இதுல வந்து நீங்க ஜம்ப் சூட்ஸ் போனீங்க அப்படின்னா அது நம்ம எந்த ஒகேஷனுக்கு நம்ம டிசைன் பண்ண போறோம்ன்றதை பேஸ் பண்ணி ஃபேப்ரிக் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும்.
கோட் சூட் அப்படின்னாலே பிளேசியர்ஸ்னாலே ரொம்ப ப்ரொஃபஷனல் லுக்ஸ் இருக்கும் அப்படின்வாங்க. இப்போ அதுவே வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. மாடர்னைஸ்டா வந்து இந்த பட்டு சாரி மெட்டீரியல், சில்க் மெட்டீரியல் எல்லாம் கூட வந்து ஒரு மாதிரி பிளாசோ பேண்டோ இல்ல நார்மல் பேண்டோ வச்சுட்டு கோட்ஸ் தைக்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல முடியுமா?
ஓகே, ஸோ அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பனா ட்ரெண்டியஸ்ட் லுக். இப்போ த்ரிஷா மேம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த பனாரசி பிரிண்ட்ல வந்துட்டு கோட்டும் நார்மல் அந்த பூட் பேண்ட்டும் வந்து நிறைய வந்து போட்டிருப்பாங்க. ஸோ வந்து ஒரு ட்ரெண்டி லுக் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதோட மெட்டீரியல் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாஃப்ட் ஃபேப்ரிக்ஸ்ல வந்து பண்ண முடியாது. கொஞ்சம் ஸ்டிப் ஃபேப்ரிக்கா இருக்கும். நம்ம பட்டு சாரி எல்லாம் கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கும் பாத்தீங்களா. ரொம்ப ஸ்டிப்பா ஐ மீன் ஸ்டிஃபா இருக்க ஃபேப்ரிக்ல தான் வந்து நம்ம வந்து பண்ண முடியும். ஏன்னா கோட்னாலே நமக்கு இந்த ஷோல்டர்ல வந்து ஸ்டிஃபா இருக்கும். நீங்க பிளவுஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு கர்வியரா இருக்கும் இந்த ஷோல்டர். பட் நீங்க பிளேசர்ஸ் இந்த மாதிரி போடும்போது இந்த ஷோல்டர் வந்து ஸ்டிஃபா உங்களுக்கு நிக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஃபேப்ரிக் நம்ம கரெக்டா சூஸ் பண்ணாதான் அதோட அவுட்லுக் வந்து நமக்கு அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கும்.
இப்போ பட்டு புடவை ரொம்ப பழசாயிடுச்சு, ரொம்ப மக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னா அதுல என்ன மாதிரியான கோட் தைக்க முடியும்?
அதுதான் இந்த மாதிரி கோட் வந்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா எனக்கு வந்து சாரி வேஸ்ட் ஆயிடுச்சு, பட் கொஞ்சம் ஏரியா எனக்கு நல்லா இருக்காது, எனக்கு வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னா நீங்க நார்மலா ஒரு மேக்ஸி மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு இந்த ஓவர் கோட்டா மட்டும் நீங்க பேர் பண்ணிக்கலாம். இந்த பல்லு சைட்ல நல்லா கிராண்டாவே இருக்கும் நமக்கு பட்டு சாரின்னும் போது ஆப்வியஸா. ஸோ ரொம்ப நாள் வச்ச சாரியில நீங்க பாத்தீங்கன்னா பல்லு சைடு உங்களுக்கு அவ்வளோ டேமேஜே ஆகாது. பார்டர் சைடோ இன்னர் சைடு தான் உங்களுக்கு நிறைய வந்துட்டு டேமேஜ் ஆகும். அப்ப நீங்க என்ன பண்ணி இந்த பல்லு சைடை மட்டும் யூஸ் பண்ணி ஒரு டாப் போர்ஷனா வச்சும் நீங்க மேக்ஸி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அது ஒரு ஓவர் கோட்டா யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணியும் நீங்க வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பிளேசரோட ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் கூட எனக்கு வந்து சைடுக்குலாம் வந்து எனக்கு பத்தாது பல்லு பார்ட்னா பிளேசரோட ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் வச்சுட்டு ஸ்லீவ்ல நீங்க வந்து அந்த பார்டரா மட்டும், இப்ப பல்லு பார்ட் ஃப்ரண்ட் கவர் ஆயிடும், இங்க பிளெயின் ஃபேப்ரிக் அந்த பார்டரா மட்டும் நீங்க அந்த பல்லு பார்ட் எடுத்து யூஸ் பண்ணி அந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ இன்னொன்னு, நான் அதாவது நைன்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பூட் கட் பேண்ட்ஸ் ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருந்தது டூ தௌசண்ட் பிகினிங்ல கூட. இப்போ வந்து அதெல்லாம் நார்மலா போயிட்டு ஸ்ட்ரைட் பேண்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கு. But again back to the pavilion மாதிரி பூட் கட் பேண்ட்ஸ் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ பூட் கட் பேண்ட்ஸ் வந்து எந்தெந்த மெட்டீரியல்ல நம்மளே ஸ்டிச் பண்ணலாம்?
ஓகே, பூட் கட் பேண்ட்டுன்னும் போது ஆப்வியஸா நம்ம ஜென்ஸ் யூஸ் பண்ற பேண்ட் கிளாத்லாம் இருக்கும் பாத்தீங்களா, திக்கரா இருக்கும். இப்போ நம்ம ஜம்ப் சூட்டுக்கு பேசின ஃபேப்ரிக்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எனக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கு அப்படின்னா நீங்க லைனிங் வச்சால ஸ்டிச் பண்ணிக்க முடியும். பட் இதுல வந்து நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. நமக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கும். மோஸ்டா வந்து டார்க்கர் ஷேட்ஸ்ல வந்துட்டு எடுக்கிறது கொஞ்சம் பெஸ்டா இருக்கும். இல்லைன்னா நீங்க லைட்டர் ஷேட்ஸ்ல போறீங்க அப்படின்னா ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு திக்கா இருக்கணும், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்ப குள்ளமா இருக்கவங்க வந்துட்டு எனக்கு இந்த பூட் இதை போடணும் அப்படின்னா ஹை வேஸ்டா வந்துட்டு இங்க போடுவாங்கல்ல, ஹை வேஸ்ட் பூட் பேண்ட் மாதிரி போட்டுக்கணும். அப்போ வந்து அவங்க கொஞ்சம் ஹைட்டா இருக்க மாதிரி காமிக்கும். நார்மலாவே நம்ம ஷார்ட்டா இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஹைட்டா தெரியணும்னா ஹை வேஸ்ட் பேண்ட் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அவங்க ஹைட்டா இருக்க மாதிரி வந்துட்டு தெரியும். ஸோ இது மாதிரி கொஞ்சம் ஷார்ட் டிஷர்ட் அதுக்கு பேர் பண்ணிக்கலாம். இல்லை லாங்கா போட்டா அந்த லுக்கே வந்துட்டு நமக்கு இருக்காது. ஷார்ட் போட்டுக்கலாம். இல்லைன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வேஸ்ட் தெரிஞ்சா ஓகே அப்படின்னா இன்னும் ட்ரெண்டியா இருக்கும்.
அது கொஞ்சம் லைட்டா வேஸ்ட் தெரியுற மாதிரி போட்டு ஷார்ட் டாப் மாதிரி போட்டு அந்த மாதிரி பேர் பண்ணா நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ பூட் கட் பேண்ட் வந்து ஒரு சில பிராண்டிங்கான ஷாப்ல நிறைய பிராண்டட் ஷாப்ஸ் இப்போ இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஷாப்ல பாத்தீங்கன்னா இந்த ரேயான் மெட்டீரியல்ல, அதுக்கப்புறமேட்டு நார்மல் இந்த என்ன சொல்றது லினன் மெட்டீரியல்ல இதெல்லாம் கூட வந்துட்டு பூட் கட் பேண்ட்ஸ் வருது. அது எப்படி அது?
அதுதான் இப்ப அந்த ரெண்டு ஃபேப்ரிக் தான் மோஸ்ட் நமக்கு கொஞ்சம் ஹார்டா இருக்கும். ஸோ ஜென்ஸ் பேண்ட்டுமே அந்த மாதிரியான ஃபேப்ரிக்ஸ்ல தான் வரும். ஸோ இந்த மாதிரி திக்கர் ஃபேப்ரிக்ஸ்ல போடும்போது வந்து அதோட லுக் இருக்கும். ஏன்னா பூட் கட்டுன்னும் போது இங்க ஃபிட்டா இருக்கும், கீழே நமக்கு இதுவா இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு தின் பேண்டா இருந்துச்சுன்னா நமக்கு, ஐ மீன் தின் ஃபேப்ரிக்கா இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடம்போட ஒட்டுன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி திக்கரான ஃபேப்ரிக்ல பண்ணதான் அந்த அவுட்லுக் வருதுன்றதுனால தான் அந்த ஃபேப்ரிக்ஸ்ல மட்டும் ஷாப்ஸ்ல வந்து அவைலபிளா வச்சிருக்காங்க.
ஓகே, இப்போ இன்னொன்னு டிஷர்ட்ஸ் மேல வந்து நிறைய பேர் வந்து கோட்ஸ் போடுவாங்க. நான் சொல்றது அந்த இந்த ப்ரொஃபஷனல் கோட் இல்ல, சும்மா அந்த ஓவர் டாப் மாதிரி எல்லாம் போடுவாங்க. ஸோ that கொஞ்சம் டீசெண்டா இருக்கும். ஸோ பழைய சாரியில அந்த மாதிரி பிளேசியர்ஸ் மாதிரி இல்லாம ஜஸ்ட் டிஷர்ட் மேல கவர் பண்ற கோட்ஸ் மாதிரி தைக்க முடியுமா?
பண்ணிக்கலாம். அதுவுமே நீங்க உள் என்ன உள்ள நீங்க பேர் பண்ண போறீங்கன்றது. ஸோ இப்போ நார்மல் காட்டனா நீங்க பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரிண்டட் டைப்பான சாரியா இருக்கு அப்படின்னா நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து கொஞ்சம் பனாரசி லுக் வந்து அதுக்கு சூட், அந்த உள்ள போடுற நீங்க ஃபேப்ரிக் என்ன வந்து வச்சிருக்கீங்களோ அதுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி இது இருக்கணும். அப்ப மட்டும்தான் அது சூட் ஆகும். இது ஒரு டைப் ஆஃப் ஃபேப்ரிக், அது ஒரு டைப் ஆஃப் ஃபேப்ரிக் அப்படின்னா டோட்டலா உங்களுக்கு லுக்கே வந்துட்டு டேமேஜ் பண்ணிடும். ஃபேப்ரிக் பேஸ்டு எல்லாமே.